நம்ம இப்போ பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு பதினஞ்சு ஏக்கர் தென்னந்தோப்பு. அதுவும் நல்ல ஒரு வாஸ்துபடி அமைஞ்சிருக்கு. ரெண்டாவது மல்டி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரியும் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டம் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம பழனி வயலூர் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. வயலூர்னா வயலூர் ஊருக்கு பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மொத்தம் பதினஞ்சு ஏக்கரில் ரெண்டு ஏக்கர் வந்து ஃப்ரண்டேஜில் எம்டி வந்துடும். இது ரோட் பேஸில் வந்துடும். நீங்கள் தார் ரோட்லேருந்து டேரெக்டாக உள்ள வந்தாலும் ரோட் பேஸும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு அடி நல்லாவே ரோட் பேஸும் உங்களுக்கு கிடச்சிருக்கு. அந்த லாஸ்ட்டில் இப்போ ஜூம் பண்ணி காட்டினதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே கம்பெனி, அந்த பேப்பர் கம்பெனின்னு சொல்லுவாங்க, அந்த கம்பெனி இருக்குது. நம்ம பூமி சுற்றியுமே ஃபுல்லாகவே கம்பெனிங்க தான் இருக்குது. நீங்கள் ஒரு வேளை கம்பெனி பர்பஸ்க்கு நீங்கள் ஃப்யூச்சரில் நமக்கு ஏதாவது கம்பெனி கட்டணும், கம்பெனி பர்பஸ் தேவைப்படுதுனாலும் நீங்கள் அழகாக எடுத்துக்கலாம். ஏன்னா பக்கத்துலேயே கம்பெனிகள் இருக்கிறதுனால நீங்கள் ஃப்யூச்சருக்கு ஈஸியாக கம்பெனி கட்டுறதுக்கும் நல்ல அப்ரூவல் கிடைக்கும். அதே மாதிரி வயலூர் வந்து இப்போ நம்ம பைபாஸ் பொள்ளாச்சி டு திண்டுக்கல் பைபாஸில் அமைஞ்சிருக்கனால இந்த ஊர் நல்லாவே டெவலப் ஆகிடுச்சு. நீங்கள் ஒரு வேளை ஃப்யூச்சரில் லேஅவுட் பிரித்து சைட் போடுறீங்கனாலும் நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி இது.